அந்த கருத்து கரெக்டா தான் எனக்கு தோணுது. சொன்ன மாதிரி அவர் வந்து கல் இறக்க வேணாம்னு சொல்லியிருக்கலாம்ல, எதுக்காக மரத்தை வெட்டணும்? அந்த கருத்து கொஞ்சம் எனக்கு என்னமோ சரின்னு பட்டுச்சு.
அதை தாண்டி உனக்கு வேணும்னா நீ உன் அக்கா தங்கச்சி அம்மா கூடயோ நீ வந்து இது அவர் எப்படி பெண்
அதெல்லாம் தப்பான வார்த்தை. நம்ம வந்து ஒரு மீடியால பேசுறோம் போது கொஞ்சம் ஒழுக்கத்தோட தான் பேசணும். அதெல்லாம் கொஞ்சம் தப்பான வார்த்தை.
ஒரு அரசியல்வாதிங்கன்னா அந்த மாதிரி பேசக்கூடாது, என்ன தப்பு தான் அது.
இது வந்து பெரியார் சொன்னதா அவர் சொல்லியிருக்காரு.
பெரியார் அவர் இருக்கும்போது இவர் இருந்தாரா? அந்த மாதிரி அரசியல் பண்ணாரா இவரு? நாம் தமிழர் கட்சி சீமானு? இல்ல இல்ல. அப்புறம் எது சொல்லணும்? தப்பான வார்த்தை தான் அது.
seeman அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, பெரியார் சொன்னதா வந்து உனக்கு வேணும்னா நீ வந்து உங்க அம்மா கூடயோ தங்கச்சி கூடயோ உடல் உறவு வச்சுக்கோ அப்படின்ற மாதிரி சொன்னது.
அப்படியெல்லாம் கிடையாது. அப்படின்னா நாட்டுல அப்படின்னாவே எல்லாமே அப்படியே இருந்துட்டு போயிடலாமே. அப்ப புருஷனே தேவை கிடையாது, புருஷன் தேவை கிடையாது, கல்யாணமே பண்ண வேணாங்க நாட்டுல. அவன் சொல்லுவான் சீமா எங்க இருக்கிறான் சீமா, சீமா வந்து அவன் சொல்லுவான் பொம்பளைங்களோ ஆம்பளைங்களோட சேர்ந்து போங்க, அக்கா தங்கச்சிங்கள போ, அண்ணன் தம்பிங்க போங்க, போய் படுத்துங்கன்னு. இதெல்லாம் நாட்டுக்கு நடப்பு முறையில வருமாங்க. நீங்க என்னங்க பேசுறது? சொல்லுங்க பாப்போம்.
அவர் சொன்னது பெரிய தப்புன்னு.
தப்புதான், தப்புதான். அப்படியாப்பட்டவன் நீ, அப்படியாப்பட்டவன் அரசியல்ல தேவையே கிடையாது. அவன் அரசியலை விட்டு தூக்கிடணுன்ற நானு. அப்படியாப்பட்ட தேவை கிடையாது.
அது வந்து பெரியார் சொன்னதா சொல்றாரு.
அதெல்லாம் கிடையாது. பெரியார்லாம் அந்த மாதிரி வார்த்தையே வராது அவங்களுக்குலாம்.
அரசியல் பரவாயில்ல, கொஞ்சம் பெண்களுக்கு கொஞ்சம் பாதுகாப்பு வேணும். ஏன்னா இப்ப பாத்தீங்கன்னா நிறைய குழந்தைங்கள்லாம் பாலியல் வன்கொடுமை பண்ணாங்க. கொஞ்சம் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. அந்த பொங்கலுக்கு ஒரு 1000 ரூபாய் கொடுத்துருக்கலாம்.
அது கொடுக்காதது seeman இருக்காரு.
இப்ப மெயினா இருக்கிறது அதுதான்.
seeman எப்படி அரசியல் பண்றாரு?
இப்போ பேசுறது எல்லாமே கொஞ்சம் கரெக்டா பேசினாலும் தப்பா பேசினாலும் புரிஞ்சுக்க முடியல மாதிரிதான் பேசுறது.
இப்ப பாத்தீங்கன்னா அவர் வந்து இந்த பெரியார வந்து பெரியார பத்தி தப்பா பேசியிருக்காரு.
ஆமா, தென்னை மரத்தை வந்து வெட்ட அந்த கருத்து கரெக்டா தான் எனக்கு தோணுது. சொன்ன மாதிரி அவர் வந்து கல் இறக்க வேணாம்னு சொல்லியிருக்கலாம்ல, எதுக்காக மரத்தை வெட்டணும்? அந்த கருத்து கொஞ்சம் எனக்கு என்னமோ சரின்னு பட்டுச்சு.
அதை தாண்டி உனக்கு வேணும்னா நீ உன் அக்கா தங்கச்சி அம்மா கூடயோ நீ வந்து இது அவர் எப்படி பெண்
அதெல்லாம் தப்பான வார்த்தை. நம்ம வந்து ஒரு மீடியால பேசுறோம் போது கொஞ்சம் ஒழுக்கத்தோட தான் பேசணும். அதெல்லாம் கொஞ்சம் தப்பான வார்த்தை.
இப்ப seeman என்னவாதான் போர்ட்ரேட் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன்?
தெரியலப்பா, எனக்கு அந்த அளவுக்கு தெரியல.
ஓகே, seeman ஆனா நல்லவரா கெட்டவரா?
அந்த அளவுக்கு தெரியலப்பா.
சரி, நல்லாதான் இருக்காரு அரசியல்.
தான் இருக்குது.
அதை தாண்டி இப்ப சீமான்னு ஒருத்தர் இருக்காரு, அவரை பத்தி தெரியுமா? seeman தெரியாதா?
தெரியும், அவர் தெரியும்.
நல்லா பேசுவார்.
ஓகே. இப்போ அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, உனக்கு வேணும்னா பெரியார் சொன்னதா வந்து உனக்கு வேணும்னா நீ அம்மா கூடயோ தங்கச்சி கூடயோ கூட உடல் உறவு வச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி பெரியார் சொன்னதா இவர் சொல்லியிருக்காரு. அந்த கருத்து கரெக்டா தப்பா?
தப்பு சார்.
ஏன் அப்படி நினைக்கிறீங்க? ஏன் அப்படி சொல்றீங்க?
அது முறையோடு எதாக இருந்தாலும் கரெக்டாக செய்யணும். அது அவர் முறை தவறி பேசுறது தப்பு.
ஒரு அரசியல்வாதிங்கன்னா அந்த மாதிரி பேசக்கூடாது, என்ன தப்பு தான் அது.
இது வந்து பெரியார் சொன்னதா அவர் சொல்லியிருக்காரு.
பெரியார் அவர் இருக்கும்போது இவர் இருந்தாரா? அந்த மாதிரி அரசியல் பண்ணாரா இவரு? நாம் தமிழர் கட்சி சீமானு? இல்லை இல்லை. அப்புறம் எது அதை சொல்லணும்? தப்பான வார்த்தை தான் அது. அது சின்ன குழந்தை கிட்ட கூட சொல்லலாம், அது தப்பான வார்த்தை தான். அந்த இது அரசியல் அந்த மாதிரி சம்மந்தப்பட்ட விஷயத்தை பேசக்கூடாது, புரியுதா? அதுதான் அரசியல்வாதி அழகு. இவர் அந்த மாதிரி பேசுறது தப்பு தான்.
தொடர்ந்து இந்த மாதிரியான கருத்துக்களே அவர் வந்து சொல்லிட்டு இருக்காரு. இப்ப பெரியார் வந்து இப்படி பேசியிருக்காரு, அப்ப பெரியார் என்ன அவ்வளவு பெரிய ஆளா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காரு.
அதாவது இந்த பெரியாரை பற்றி பேசுறதுக்கு அவருக்கு அருகதையே கிடையாது, புரியுதா? ஏன்னா பெரியாருன்றது யாரு? அவர் மூத்த ஒரு அரசியல்வாதியாக இருக்கட்டும், ஒரு பொதுநல, அவர் வயசில் மூத்தவர், அனுபவத்தில் மூத்தவர், எல்லாத்துலேயும் மூத்தவர். அவரை பற்றி பேசுறதுக்கு அவருக்கு இல்லை, வேறு யாருக்குமே இது கிடையாது. ஆமாம், அதுதான் சொல்லி விரும்புகிறேன்.
சீமானோட கருத்து தப்பானது,
முழுக்க முழுக்க தப்பானது தான் அது. நான் இல்லை, யாரை கேட்டாலும் அதான் சொல்லுவாங்க. முழுக்க முழுக்க தப்பானது தான் அது. அதுமாரி பேசக்கூடாது, புரியுதுங்களா? அது அசிங்கமான வார்த்தை, அது அது தப்பு தான்.
இப்ப பாத்தீங்கன்னா சீமான்னு ஒருத்தர் இருக்காரு அரசியல்ல, தெரியுமா?
seeman அவர் தெரியும் சொல்லியிருக்கிறாரு, பேசி பார்த்துருக்கிறார்.
ஓகே. இப்ப seeman அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, பெரியார் சொன்னதா வந்து உனக்கு வேணும்னா நீ வந்து உங்க அம்மா கூடயோ தங்கச்சி கூடயோ உடல் உறவு வச்சுக்கோ அப்படின்ற மாதிரி சொன்னது.
அப்படியெல்லாம் கிடையாது. அப்படின்னா நாட்டுல அப்படின்னாவே எல்லாமே அப்படியே இருந்துட்டு போயிடலாமே. அப்ப புருஷனே தேவை கிடையாதா? புருஷன் தேவை கிடையாது, கல்யாணமே பண்ண வேணாங்க நாட்டுல. அப்ப அக்கா தங்கச்சிங்களோட இருக்கிற அண்ணன் தம்பிங்களோட உறவு கொண்டு போயிடலாமே. அப்புறம் எதுக்கு கல்யாணம் பண்றாங்க? எதுக்கு புள்ளைய பெத்துக்கிறாங்க? அப்ப எல்லாருக்கும் பொண்ணுங்களுக்கு பெண்களுக்கு எல்லாத்தையும் விட்டுடுறதுக்கு, அண்ணன் தம்பிங்களுக்கு கூடுறதுக்கு அப்ப வச்சிருக்கிறாங்க. நான் கேட்கறேன், அப்ப ஆட்டோ ஓட்டுறவங்க எல்லாம் அக்கா தங்கச்சி பிறக்கல, அவங்கெல்லாம் எதுக்கு சவாரிக்கு போயின்னு இருக்கிறாங்க சொல்லுங்க? நல்லா கஷ்டப்படுறாங்க. பொண்டாட்டி பிள்ளைங்க நல்ல மாதிரி இருக்கணும், நல்ல வாழ்க்கையில நல்ல முன்னேற்றம் வரணும், அவங்க நல்லா படிக்கணும், அதனால தான் உழைக்கிறாங்க. எங்களை மாதிரி நாங்கள் வீட்டு வேலைக்கு போகிறோம். வீட்டு வேலைக்குல எங்களுக்கு பாதுகாப்பு உண்டு. இப்போவும் அந்த அந்த வீட்டு வேலை செய்கிற ஓனரும் சரி, ஓனர் அந்த ஐயாவும் சரி மரியாதை கொடுப்பாங்க எங்களுக்கெல்லாம். இப்போ நாட்டுல எல்லாம் அப்படி கிடையாது. அவன் சொல்லுவான், சீமா எங்க இருக்கிறான் சீமா, சீமா வந்து அவன் சொல்லுவான், பொம்பளைங்களோ ஆம்பளைங்களோட சேர்ந்துன்னு போங்க, அக்கா தங்கச்சிங்கள போ, அண்ணன் தம்பிங்க போங்க, போய் படுத்துங்கன்னு. இதெல்லாம் நாட்டுக்கு நடப்பு முறையில வருமாங்க. நீங்க என்னங்க பேசுறது? சொல்லுங்க பாப்போம்.
அவர் சொன்னது பெரிய தப்புன்னு.
தப்புதான், தப்புதான்.
அப்படியாப்பட்டவன் அரசியல்ல தேவையே கிடையாது. அவன் அரசியலை விட்டு தூக்கிடணுன்ற நானு. அப்படியாப்பட்ட தேவை கிடையாது. அண்ணன் தம்பிங்க கிட்ட போய் அக்கா தங்கச்சி பத்துப்பாங்களா? புள்ள பத்துப்பாங்களா? எதுலங்க நியாயம் சொல்லுங்க பாப்பா, எதுல நியாயம் இருக்குது?
அது வந்து பெரியார் சொன்னதா சொல்றாரு.
அதெல்லாம் கிடையாது. பெரியார்லாம் அந்த மாதிரி வார்த்தையே வராது அவங்களுக்கெல்லாம். நாட்டு நடப்பை பத்தி அவங்களுக்கெல்லாம் அக்கம் பாதியா அண்ணன் பாதியா அவங்களுக்கு தெரியும். வாழ்க்கையில எப்படி இருக்கும், பெண்களை மதிக்கணும், பெண்களுடைய இதுக்கு நல்லா இருக்கணும், அக்கா தங்கச்சிங்க நல்லா இருக்கணும், அவங்க நாட்டுல எப்படி எப்படி இருக்கணும், எப்படி எப்படி போகணுன்றது அவர் பெரியாருக்கும் தெரியும், அண்ணாவுக்கும் தெரியும். கலைஞர் இருந்தார் ஒரு பீரியட்ல, மொத்தமாக இருந்தாங்க. இப்போ எம்ஜிஆர், பெரியார், இவர் எம்ஜி அண்ணாதுரையெல்லாம் என்னைக்கு போனாங்களோ அன்னைக்கே பிரிஞ்சு போச்சு. நாடே பிரிஞ்சு போச்சு. வல்லரச நாடே கிடையாது. இப்ப வல்லரச நாடே கிடையாது, குட்டிச்சர நாடு தான் இது. புரியுதா உங்களுக்கு? அவன் சொல்றதெல்லாம் அதெல்லாம் பெருசுப்படுத்த கூடாது. நம்ம நாட்டுல என்ன நடக்குது அதை தான் மொத்தம் தான் பார்க்கணும். விலைவாசியா, பெண்கள் பாதுகாப்பு இருக்கா, அதை தான் பார்க்கணும். ரோட்ல போறாங்க, எத்தனை பேர் போறாங்க, பிழைக்க போறாங்க. அந்த நைட்ல வந்து வேலை முடிச்சுட்டு போறாங்க. குடிச்சு புட்டு போறவனுங்க கையை பிடிச்சி இழுக்கிறானுங்க. என்ன விபச்சாரமா பண்றாங்க? கிடையாத. நாட்டுல கஷ்டப்படுறோம், உழைக்கிறோம். அதான் அவன் பேச்செல்லாம் ஒரு பேச்சையும் பேசி இன்னும் மயக்க பிடிச்சின்னு வராதீங்க நீங்க வேற.
seeman னு ஒருத்தர் இருக்காரு, அவரை பத்தி தெரியுமா?
seeman சார் தெரியும் சார். அவரு
seeman என்ன சொல்லியிருக்காருன்னா, பெரியார் சொன்னதா வந்து உனக்கு வேணும்னா நீ உங்க அம்மா கூடயோ உங்க அக்கா கூடயோ கூட உடல் உறவு வச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அவர் சொன்ன கருத்து கரெக்டா தப்பா?
தப்பு சார்.
ஏன் அப்படி நினைக்கிறீங்க? ஏன்?
இல்லை, உறவு முறை வந்து நல்லா இருக்கும். அப்பா அம்மாவோட நல்லா இருக்கணும், தங்கச்சி பாருங்க எல்லாமே இது இருக்கணும். அதனால மற்றது இல்லை சார். உறவு முறை வந்து இப்படி தான் இருக்கணும். எப்படி எப்படி இருக்கணுமா, அம்மா அப்பா எப்படி இருக்கணும், தங்கச்சி எப்படி இருக்கணும், அந்த உறவு முறை இருக்கணும். நாம் வந்து உறவு முறை வேறு, அதுக்கு அர்த்தம் இல்லாத போயிடும் அது. மற்றது ஒன்றும் இல்லை.
பெரியார் சொன்னதா சொல்லியிருக்காரு. பெரியார் சொன்னது கரெக்டா? பெரியார் சொன்னதா சொல்லியிருக்காரு.
இல்லை சார், அது தப்பு தான். அது
seeman னு ஒருத்தர் இருக்காரு, அவர் தெரியுமா?
தெரியுமே.
அவரோட பேச்செல்லாம் எப்படி இருக்கு?
பேச்செல்லாம் நல்லா தான் இருக்கு. பேச்செல்லாம் நல்லா கிளியராக தான் பேசுறாரு. மற்ற மாதிரி எப்படி ஒன்றும் இது பண்ண முடியல.
ஓகே. இப்போ அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, பெரியார் சொன்னதா வந்து உனக்கு வேணும்னா நீ வந்து உங்க அம்மா தங்கச்சி கூட கூட உடல் உறவு வச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அது தப்பா சரியா?
தப்பு அது.
தப்பு.
அது எப்படி செய்வாங்க?
ம்.
அப்போ நாய்க்கு நமக்கு என்ன வித்தியாசம் இருக்குது?
ம்.
பன்னி நாய் மாதிரி தான் அப்போ நம்மளும். தாய் கூடவும் மக கூடலாம் போய் ஓட வச்சுக்க முடியுமா?
ஓகே. அது வந்து பெரியார் சொன்னதா சொல்லியிருக்காரு. பெரியாரோட கருத்துக்கள் ஏதாவது தெரியும்?
அது தெரில.
seeman பண்ணது தப்பு தான்.
தப்பு தான் அந்த வார்த்தை. அப்புறம் என்ன மனுஷனுக்கு இதுக்கு என்ன இருக்குது? அப்புறம் ஒன்றும் இதுவே இல்லையே, முறையா இல்லையா அது?